ம்.
ஒரு விஷயத்தை வந்து அப்பா வந்து கரெக்டாக இருந்தார்.
ம்.
என்னென்னா, ஒரு பெண்ணை பார்க்க போகிறோம் அப்படின்னா முன்னாடியே ஃபோட்டோ அனுப்பிடுவாங்க.
ம்.
ஃபோட்டோ பார்த்துட்டு தான் பொண்ணு பார்க்க போகிறோம்.
ம்.
அங்கே போயிட்டு பொண்ணு பிடிக்கலன்னு சொல்லக்கூடாது. எல்லா நேரத்துலையும் கட்டி பிடிச்சிக்கிட்டு தெரியுற அப்பா இல்லை, ஆனால் அந்த அன்பு இருக்குங்கிறத உணர செய்கிற ஒரு அப்பா.
ம்.
எப்போவுமே அந்த அன்பு இருக்குன்னு உணர செய்வார்.
ம்.
அதுக்கான வந்து அவர் மெனக்கெட்டு நான் அன்பு செலுத்துறேன்னு சொல்கிற மாதிரியான இதெல்லாம் இல்லை.
ம்.
மாடியில் கம்போசிங் அன்னைக்கு எழுதுனது தான் அண்ணன் என்னடா தம்பி என்னடா.
ம். ம்.
அந்த அழுகை நான் அப்பா அழுது நான் பார்த்தது அது.
ம். ம்.
ரெண்டாவது அழுகை வந்து சாப்பிட உட்காந்துருக்காரு, நேரு இறந்து போயிட்டாருன்னு நியூஸ் வருது.
ம். ம்.
ஓன்னு அழுகிறாரு நேரு இறந்ததுக்கு.
ம்.
இல்லை என்னென்னா, எம்ஜிஆர், சிவாஜி, கண்ணதாசன், கருணாநிதி 4 பேரும் அட் அ டைம் சினிமாக்குள்ளே வந்து ட்ரை பண்ணி வந்துக்கிட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காலகட்டத்தில்.
ம்.
சிவாஜியோடைய கல்யாணத்தில் வந்து எல்லாருமே போயிருக்காங்க, அப்பா தான் தாலி எடுத்து கொடுக்குறாரு.
ம். ஆ.
அப்படி ஒரு நட்பு இருந்துச்சு.
ம்.
ஓகேன்னு சொல்லி எழுதுனது தான் ஏன் பிறந்தாய் மகனே. அந்த பாட்டை எழுதி முடிக்கும்போது பட்டுக்கோட்டை இறந்து போக அந்த படம் முழுக்க அப்பா எழுத வேண்டியதாயிடுச்சு.
ம். ம்.
ஸோ கண்ணதாசனுடைய வாழ்க்கையில் திருப்புமுனை ஏற்படுத்திய பாடல்ங்கிறது இந்த ஏன் பிறந்தாய் மகனே.
ம்.
அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிட உடமையடா.
ம். அடடா!
அது வந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே இப்போ திராவிடர் கண்ணதாசனை பிடிக்காதவங்க கூட வந்து திராவிடம் அப்படிங்கும்போது அச்சம் என்பது மடமையடான்னு ஆரம்பிப்பான்.
ம். ம். அண்ணாதுரைன்னு சொல்லும்போது கை குடுத்தாங்க. கவிஞர் கண்ணதாசன் அவரோட பையன்னோனே எழுந்துட்டாங்க அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி இப்ப நீங்க உங்களோட அடையாளத்தோட போகும்போது ஒரு பார்வையும், அப்பாவோட அடையாளத்துல மாறும் அந்த பார்வை மாறும் இல்லையா? ஸோ அது உங்களுக்கு எப்படி இருக்கு அது ஃபீல்?
ஏன்னா எப்படி இருந்தாலும் வந்து அல்டிமேட்டாக அதான்.
ம். ம். ஆமா. அதுதான்.
இன்னொன்று வந்து என்னை பொறுத்த வரைக்கும் வந்து நான் என்ன சொல்கிறது வந்து நம் தவறே இல்லாத ஒரு பாதையில் போகும்போது இவனை தப்பாக என்ன எடை போட போகிறதில்ல.
ம். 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 சரி, ஓகே சார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க சொல்லும்போது சொன்னீங்க 14 குழந்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு. அதுல வந்து உங்ககிட்ட அப்பா அந்த அன்ப வெளிப்படுத்தின விதம். ஸோ இந்த விஷயம் வந்து அப்பா வந்து என்னால அப்பான்ன உடனே எனக்கு இதுதான் ஞாபகம் வருது. இந்த விஷயம் தான் ஞாபகம் வருது அப்படின்னா எது?
அதுதான் நான் சொன்னேன், அந்த கார் விவகாரம் சொன்னேன் இல்லையா, அதை தாண்டி ஒரு விஷயம் இருக்க முடியாது.
ம். ம்.
இன்னொன்று வந்து என்னென்னா, பெண் பார்க்கும் படலம்.
ம்.
ஒரு அண்ணனுங்க எல்லாருக்கும் வந்து ஒரு விஷயத்தை வந்து அப்பா வந்து கரெக்டாக இருந்தார்.
ம். ம்.
என்னென்னா, ஒரு பெண்ணை பார்க்க போகிறோம் அப்படின்னா முன்னாடியே ஃபோட்டோ அனுப்பிடுவாங்க.
ம்.
ஃபோட்டோ பார்த்துட்டு தான் பொண்ணு பார்க்க போகிறோம்.
ம்.
அங்கே போயிட்டு பொண்ணு பிடிக்கலன்னு சொல்லக்கூடாது.
ஆ.
அதனால் எங்கள் அண்ணன் 2 பேருமே வந்து நேராக போய் இப்படி உட்காந்தாங்க.
ம். ம்.
பொண்ணை பாடுறா, சரி அவ்வளோதான், பிடிச்சிருக்காலாம் கிடையாது, ஏன்னா சொல்லியாச்சும் கூட்டிகிட்டு வந்தாச்சுன்ட்டு.
ம். <laughs> ம்.
அதில் வந்து எனக்கு ஒரு தடவை அப்பா 81 அப்பா அமெரிக்கா கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு நல்ல பொண்ணு வந்திருக்குடா, எனக்கு தேவையில்லை, சரி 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 போ அப்படின்ட்டு அப்புறம் எங்கள் அம்மாட்ட சொல்றாரு, ஏன் இப்படி இருக்கான் அவன், ரொம்ப இதாக இருக்கான், சரியாயிரும்.
ம். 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 <laughs> ம். <laughs>
அப்பவும் என்னை கூப்பிட்டு சொல்லலை.
ம்.
அதாவது விசேஷமாக எந்த பிள்ளைக்கும் வந்து ஒரு தனிப்பட்ட அன்பு அப்படிங்கிறதுலாம் கிடையாது.
ம்.
எனக்கு ஆக்சிடெண்ட் ஆச்சு, ஒரு பட்டாசு வெடித்து மூஞ்செல்லாம் எரிஞ்சு போச்சு, ஃபுல்லாக அந்த இன்றைக்கும் அந்த புருவமே கிடையாது எனக்கு.
ஆ. ஆ.
ஆனால் அவர் வந்து அப்படி பதச்சு போயிட்டார். என்னாச்சு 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 என்னாச்சுன்ட்டு அப்புறமா கூப்பிட்டு போய் டாக்டர்கிட்ட இது பண்ணி கொண்டாந்தோம். அந்த மாதிரி he will express his love in pockets.
ம்.
அதாவது எங்கே சொல்லணுமோ அங்கே எல்லா நேரத்துலையும் கட்டி பிடிச்சிக்கிட்டு தெரியுற அப்பா இல்லை, ஆனால் அந்த அன்பு இருக்குங்கிறத உணர செய்கிற ஒரு அப்பா.
ம்.
எப்போவுமே அந்த அன்பு இருக்குன்னு உணர செய்வார்.
ம்.
அதுக்கான வந்து அவர் மெனக்கெட்டு நான் அன்பு செலுத்துறேன்னு சொல்கிற மாதிரியான இதெல்லாம் இல்லை.
ம். Super sir. அடுத்து வந்து கொஞ்சம் ஒரு எமோஷனலா ஒரு கொஸ்டின் சார். இது வந்து எல்லா பசங்ககிட்டயும் இந்த கேள்வி கேட்கலாம்னு நினைக்கிறேன். என்னன்னா, இப்போ ஒரு பையனா வந்து பார்க்கக்கூடாத விஷயம், பார்க்க முடியாத விஷயம் அப்படின்றது அப்பாவோட கண்ணீர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்க அந்த விஷயத்த பார்த்துருக்கீங்களா? எப்படி?
3 மரணங்கள், ஒரு 2 மரணம், அதுலேயும் ஒரு இது இருக்குது.
ம். ம்.
ஒன்று வந்து ஃபஸ்ட்டு இன்சிடெண்ட் வந்து ஒரு எனக்கு என்ன வயசு இருக்கும், ஒரு 10 வயசுக்குள்ளே இருக்கும்.
ம்.
தீபாவளி வருது இல்லையா, தீபாவளி வரும்போதெல்லாம் வந்து என்ன பண்ணுவார், எல்லாரையும் வர சொல்லி எல்லார் கையிலையும் 100 ரூபா கொடுப்பார் தீபாவளி ட்ரெஸ்ஸுக்கு.
ம். ஆ. ம்.
100 ரூபாங்கிறது அப்போ வந்து எங்களுக்கு எப்படின்னா, இங்கேருந்து சவுகார்பேட்டில் போய் துணி எடுத்துகிட்டு வந்து, அப்போ சவுகார்பேட்டை தான் சீப்பு ஹோல்சேலு.
ம். ம்.
ஸோ சவுகார்பேட்டைக்கு பஸ் ஏறி போய் துணி எடுத்துகிட்டு வந்து தைக்க கொடுத்தாலே 70 ரூபா தான் வரும் சட்டை பேண்ட்டு.
ம். ம்.
ஸோ அந்த 100 ரூபாய் வாங்கிட்டு சவுகார்பேட்டைக்கு போய் துணி எடுத்துகிட்டு வந்து அது மீதி 30 ரூபா தீபாவளி சினிமா.
ம். ம்.
அது அப்படியே ஒரு காலகட்டம். ஒரு 2000 ரூபா வேணும் தீபாவளிக்கு, கையில் பணம் இல்லை.
ம். ம்.
அப்போ ஒரு ஃபைனான்சர்கிட்ட போய் கேட்க போகிறாரு. அவர் சொல்றாருப்பா என்கிட்ட இல்லை, இதை வச்சுருக்கேன் 25,000 ரூபா, உங்கள் அண்ணனுக்கு கொடுக்கணும் நான் இன்றைக்கி ஏதோ இதுக்குன்னு கேட்டார், கொடுக்க போகிறேன், அவ்வளோதான் இருக்குது என்கிட்டன்ட்டார் அவர்.
ம். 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 ம்.
சரி அண்ணன்ட்ட தானே போகுது, அண்ணன்ட்ட 25,000 ரூபா 2000 ரூபா வாங்கிறதுக்கு என்ன அப்படின்ட்டு போய் அண்ணன்ட்ட கேட்டார்.
ம். ம். ம்.
இல்லைன்ட்டார்.
அண்ணன் இல்லன்னுட்டாங்க.
இல்லை பணமே இல்லைப்பா, வரவே இல்லைப்பா அப்படின்ட்டார்.
ம்.
இவருக்கு தெரியும் பணம் இருக்குன்ட்டு.
ம். ஆ.
ஒன்றும் சொல்ல வந்துட்டார், உட்காந்துருக்காரு.
ம்.
இப்போ எங்களுக்கு தெரியாது, நாங்கள் 10 வயசு 8 வயசு எல்லாம் அப்படியே, அப்பா தீபாவளிப்பா இன்னும் 2 நாள் தான்ப்பா இருக்குது, தைச்சு கொடுக்க மாட்டான்ப்பா, இப்படியே லைனாக போய் கேட்டுட்டு இருக்கோம்.
ம். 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 குழந்தைங்க நம்ம கேட்கறது தானே. ம்.
கண்ணில் அப்படியே தண்ணி வருது.
ம்.
என்ன பண்ணுறதுன்னு அவருக்கு பயங்கர டென்ஷன். அப்போ கம்போசிங் கூப்பிட்றாங்க, போக மாட்டேங்கிறார், நான் வரல அப்படிங்கிறார்.
ம்.
அப்புறம் விஸ்வநாதன் தெரிஞ்சுட்டு வீட்டிலேயே வச்சுக்கோங்க கம்போசிங். மாடி நான் சொன்னேன் இல்லையா, பஞ்செல்லாம் போனதுக்கப்புறம் காலியாக தானே இருக்கும், மாடியில் கம்போசிங்.
ஆ.
அன்னைக்கு எழுதுனது தான் அண்ணன் என்னடா தம்பி என்னடா.
ம். ம்.
அந்த அழுகை நான் அப்பா அழுது நான் பார்த்தது அது.
ம். ம்.
ரெண்டாவது அழுகை வந்து சாப்பிட உட்காந்துருக்காரு, நேரு இறந்து போயிட்டாருன்னு நியூஸ் வருது.
ம். ம்.
ஓன்னு அழுகிறாரு நேரு இறந்ததுக்கு.
ம்.
அது 2.
ம்.
3 காமராஜர்.
ம்.
காமராஜர் இறந்ததை கேட்டு, அதான் அமெரிக்காவில் அப்பா வந்து சிங்கப்பூரில் இருக்கார், சிங்கப்பூர்லேருந்து ஃபோன் பண்ணி அழுறாரு.
ம். ம்.
அங்கேருந்து கிளம்பி வர முடியல.
ம்.
வந்ததுக்கப்புறம் அந்த காங்கிரஸ்காரங்களாம் வந்தோடனே ஒரு குழந்தை மாதிரி விக்கி விக்கி அழுதுகிட்டு இருக்காரு.
ம்.
அதில் ஒருத்தர், கவிஞர் ஒரு வாரம் ஆயிடுச்சு கவிஞர், ஒரு வாரம் ஆயிடுச்சுங்கிறார்.
ம்.
ஆனாலும் அவரால் வந்து அந்த அழுகையை அடக்க முடியல.
ம். ம்.
இதுதான் அப்பா கண்ணீர் சிந்தி பார்த்து. அதில் ஒன்று பர்சனல், மீதி 2 வந்து அந்த அன்பின் வெளிப்பாடு.
ம். பர்சனல். ம். சார் இப்போ ரொம்ப எமோஷனலா போகுதுன்னு நெனைக்கிறேன். சார் கொஞ்சம் ஜாலியாவே போவோம் சார். அப்பா வந்து அந்த டைம்ல வந்து அவர் இருந்த எல்லா ஹீரோக்களுக்குமே வந்து பாடல் எழுதியிருக்காரு. ஸோ எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல், ஜெமினி கணேசன் சார் எல்லாருக்குமே எழுதியிருக்காரு. ஸோ ஒவ்வொரு ஹீரோ கிட்டயும் உங்களுக்குன்னு ஒரு பிடிச்சிருக்கும்ல. எம்ஜிஆருக்கு அப்பா எழுதின பாட்டுல இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். சிவாஜிக்கு அப்பா எழுதின பாட்டுல இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படின்னு உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பிடிச்ச பாட்டுனா எது சார்?
இல்லை என்னென்னா எம்ஜிஆர், சிவாஜி, கண்ணதாசன், கருணாநிதி 4 பேரும் அட் அ டைம் சினிமாக்குள்ளே வந்து ட்ரை பண்ணி வந்துக்கிட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காலகட்டத்தில்.
ம்.
சிவாஜியோடைய கல்யாணத்தில் வந்து எல்லாருமே போயிருக்காங்க, அப்பா தான் தாலி எடுத்து கொடுக்குறாரு.
ம். ஆ.
அப்படி ஒரு நட்பு இருந்துச்சு.
ம். ம்.
பாகப்பிரிவினை, ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாய், இந்த பாட்டு எதுக்காக நான் அதை சொல்ல வேண்டியிருக்குன்னா, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் வந்து அவர் தான் அப்போ எழுதிக்கிட்டு இருந்தார்.
ம். ம். சரி சார். ம்.
சிவாஜிக்கும் அப்பாவுக்கும் பிரச்சனை, எழுதுறதில்லை.
ம்.
பட்டுக்கோட்டைக்கிட்ட போய் கேட்குறாங்க தாலாட்டு எழுதுறது, எனக்கு நேரம் இல்லை, கண்ணதாசன் வச்சு எழுதிக்கிங்கன்னு அவர் சொல்கிறார்.
ம். ம்.
அவர் தான் நம்பர் 1 பாடலாசிரியர்.
ம். ம்.
அப்பாட்ட வந்து சொல்கிறாங்க, சிவாஜிகிட்ட கேளுங்க அப்படிங்கிறாரு.
ம். ம்.
எல்லாம் ஒன்றா சுற்றுறவங்க, ஆனால் ஒரு சண்டை இருக்குங்கிற போது சிவாஜி பெருந்தன்மையாக அவன் எழுதுனா எழுதிட்டேன் அப்படின்ட்டாரு.
ம். ம். ம்.
அவன் நடிகன் சொல்லிட்டானாயா அப்படிங்கிறாரு இவர்.
ம். <laughs>
ஓகேன்னு சொல்லி எழுதுனது தான் ஏன் பிறந்தாய் மகனே.
ம்.
அந்த பாட்டை எழுதி முடிக்கும்போது பட்டுக்கோட்டை இறந்து போக அந்த படம் முழுக்க அப்பா எழுத வேண்டியதாயிடுச்சு.
ம். ம்.
ஸோ கண்ணதாசனுடைய வாழ்க்கையில் திருப்புமுனை ஏற்படுத்திய பாடல்ங்கிறது அந்த ஏன் பிறந்தாய் மகனே.
ம்.
அந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா, நான் பிறந்த காரணத்தை நானே அறியும் முன்னே நீயும் வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே. அது நமக்கு எல்லாருக்குமே இன்னைக்கு வரைக்கும் பொருந்தும் தான்.
ம். கண்டிப்பா.
அதான் ஒரு அற்புதமான ஒரு பாட்டு சிவாஜி. அதுக்கப்புறம் நிறைய என்கிட்ட சிவாஜி வந்து ஷூட்டிங்கில் சொன்னார், டேய் உங்கள் அப்பா திட்டுவான்டா, திட்டுவான் சொல்லுவாங்க, வைவாம்பர், உங்கள் அப்பா வைவான்டா, ஆனால் எதுக்கு வைறானே தெரியாது.
ம். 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 ஆ. ம். ம்.
ஆனால் அவன் இருந்த வரைக்கும் என் கம்பெனியில் அவனை தவிர யாருமே பாட்டு எழுத நல்லதுலாம்பர்.
ம். ம். ம்.
அப்படி சிவாஜியுடைய முதல் சொந்த படம், முதல் படம் வந்து புதிய பறவை.
ம். ம்.
அந்த புதிய பறவையில் பார்த்தீங்கன்னா எங்கே நிம்மதி, அது ஒரு அற்புதமான பாட்டு.
ம்.
எம்ஜிஆர் அவர்களுக்கு வந்து அப்பாவுடைய கதை வசனம் பாடல்களில் ஒரு படம் அச்சம் என்பது மடமையடா அஞ்சாமை திராவிட உடமையடா.
ம். ம். அடடா!
அது வந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே இப்போ திராவிடர் கண்ணதாசனை பிடிக்காதவங்க கூட வந்து திராவிடம் அப்படிங்கும்போது அச்சம் என்பது மடமையடான்னு ஆரம்பிப்பான்.
ம். ம். ம்.
அந்த ஒரு சாங் வந்து எம்ஜிஆருக்கு ஒரு அற்புதமான ஒரு பாடல்னு கூட சொல்லலாம்.
ம்.
எம்ஜிஆருடைய இதில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய பாடல்கள் அப்பா எழுதியிருக்காரு.
ம்.
அதில் வந்து அச்சம் என்பது மடமையடா வந்து Master piece.
இது மாஸ்டர் பீஸ்.
அதனால் சிவாஜி எம்ஜிஆர் சொன்னீங்கன்னா லிஸ்ட்டு போயிட்டே இருக்கும்.
ம்.